என்னத்தை கண்ணை உருட்டி உருட்டி தாமரை பூவை பார்த்துட்டு இருக்குது? இப்படியே உங்களுக்கு பார்த்துட்டு இருந்தால் மட்டும் மதியா? இதுக்கு சந்தத்தை நீங்கள் பார்க்கண்டாமா? இதுக்கு சந்தத்தை உங்களுக்கு பார்க்கணும்னு சொன்னால் நீங்களும் வீட்டில் வளர்த்து பார்த்தா தான் இதுக்கு சந்தை எப்படி, இது எப்படி சூப்பராக பூக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். அப்படி பூக்கணும்னு சொன்னால் சீடை வேண்டி வச்சா பூக்காது, அதுக்கு டியூபரை வாங்கி வச்சா தான் பூக்கும். அப்போ தாமரையில் கொஞ்சம் வெரைட்டிஸ் இருக்குது, டியூபர் வந்து அவைலபிளாக இருக்குது. நான் அந்த வெரைட்டிஸை காட்டி தரேன் பாருங்கள். என்னெல்லாம் வேணும்னு நீங்களே செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது செராயோட டியூபர். என்ன பெரிய டியூபர்னு பாருங்கள். நல்ல பொண்ணு சைஸில் வரக்கூடிய டியூபர். 4 க்ரோ டிப் இதில் வந்திருக்கு. செரா வந்து ரொம்ப சுந்தரி குட்டியாக சூப்பராக அடிபொலியாக இருப்பாள். அடுக்கு பூவாக நல்ல கலரில் வருது இது. இதோட ரேட்டு வந்து 300 ரூபா. அப்போ இது வேணும்னு சொன்னால் ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து வரக்கூடியது வந்து வாட்சனையோட டியூபர். இது வந்து வாட்சனையோட டியூபர். இதுவும் வந்து நல்ல பெரிய டியூபர் தான். லீஃபும் வந்திருக்கு. நல்ல க்ரோ டியூப்போட இருக்கக்கூடிய நல்ல ஹெல்த்தி டியூபர். இதில் வந்து ஒரே ஒரு டியூபர் தான் அவைலபிளாக இருக்குது. வாட்சனை நம்மளுக்கு சக்கரை குட்டி சூப்பராக இருப்பாள். அப்போது இதோட ரேட்டு வந்து 250 ரூபா இந்த டியூபரோட ரேட்டு. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது வந்து காவேரியோட டியூபர். காவேரி ரொம்ப சூப்பராக அடிபொலியான ஒரு வெரைட்டி, கிடு லுக்கில் வரக்கூடிய ஒரு வெரைட்டி. இதில் வந்து நிறைய டியூபர் இருக்குது. 200 ரூபா, 250 ரூபா, 300 ரூபா ரேட்டுக்கான டியூபர் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி இந்த lotustuber வந்து எப்படி நடணும்னு தெரியலைன்னா என்னோட டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க.